வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ நாடாளுமன்றத்திற்கு வெளியே மிகப்பெரிய ஒரு அதகலம் நடக்குது. டெல்லியில் மிகப்பெரிய போராட்டம். என்னன்னு கேட்டிங்கன்னா, amithsha அம்பேத்கரை அவமானப்படுத்தி விட்டார், ஆகவே அவரை வந்து பதவி விலக வைக்கணும், அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்குங்க. ஒரு amithsha இவ்வளவு பெரிய அதிகார வர்க்கத்தினுடைய பொறுப்பில் இருப்பவர் ambethkar இப்படி பேசலாமா அப்படிங்கிற ஒரு வாதம். இது இந்தியா கூட்டணியினர் வைக்கின்ற வாதம். போராட்டம் நடக்குது. இன்னொரு புறம் பாருங்க, பாஜகவினர் போராட்டம் பண்றாங்க. என்னடா இது, அம்பேத்கரை பற்றி விமர்சனத்துக்கு amithsha தானே உள்ளாயிருக்கிறாரு, இப்ப இந்தியா கூட்டணி அவர் எதிர்த்து பண்றாங்க. இவங்க யாரை எதிர்த்து பண்றாங்கன்னா, இவங்களும் அம்பேத்கரை எடுத்துக்கிட்டு காங்கிரஸ் அம்பேத்கரை அவமானப்படுத்திருச்சு அப்படின்னு. எப்பன்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னாடி ambethkar வாழ்ந்த காலத்தில் அவரை அவமானப்படுத்தியது, அவருக்கு பதவி தரலையா, அவரை எலெக்ஷன்ல தோக்கடிச்சிருச்சு, தலித் மக்களுக்கு உரிமை தரல, பழங்குடியினருக்கு ஒண்ணுமே செய்யல, நாங்க குடியரசுத் தலைவராக ஒரு பழங்குடியினர் ஆக்கியிருக்கோம், பிற்படுத்தப்பட்டவரா இதாக்கியிருக்கோம், ஒரு தலித்த குடியரசுத் தலைவர் ஆக்கியிருக்கோம்னு இந்த சம்பவத்துக்கு சம்பவமே இல்லாம என்னென்னமோ பேசியிருக்கிறாங்க. அதாவது ambethkar பெயரை சொன்னால் பாவம், கடவுள் பெயரை சொன்னால் புண்ணியமா? இதுதான் சிம்பிள் கேள்வி. amithsha என்ன கேட்கிறாரு, ambethkar அம்பேத்கருங்கிறியா, இதுக்கு மேல ஏதாவது ஒரு சாமி பேரை சொல்லியிருக்கலாமே அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ambethkar பேரை சொன்னா புண்ணியம் கிடைக்காதுன்னு அர்த்தமா? இப்படி வாய் தவறி பேசியவர் amithsha. வாய் தவறியா இல்லை மனசு உள்ள வார்த்தை அப்படியே வந்துருச்சா அப்படிங்கிறது அமித்ஷாவும் பாஜகவினரும் அது விளக்கம் கொடுக்கணும். ஆனால் அவர்கள் விளக்கம் கொடுப்பதற்கு பதிலாக அவர்களும் திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் அம்பேத்கரை நீ அவமானப்படுத்திட்ட அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கலவர மனநிலையில டெல்லி எம்பிகளுக்கு மத்தியில ஒரு தள்ளு முள்ளுங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பிரதாப் சாரங்கிங்கிற ஒரு பாஜக எம்பி என்ன சொல்லியிருக்காருன்னா, rahul காந்தி என்னை அடிச்சு தள்ளி விட்டாருங்க, அப்படி தள்ளி விட்டதுல பாருங்க ரத்தம் கொப்ப கொப்பன்னு குட்டுது, தலையில இருந்து வருது, இங்க பாருங்க அப்படின்னு அவருடைய புகைப்படம் காலையிலேருந்து ஊடகங்களை நீங்க பாத்துக்கிட்டு இருப்பீங்க. ஒருத்தர் அப்படி தலையில கை வச்ச மாதிரி இருக்காரு, கட்டு போட்டிருக்கு, ரத்தம் பயங்கரமா வருதுன்னு அவர் சொல்றாரு. யார் பண்ணான்னா rahul காந்தி தான் என்னை வந்து அப்படி தள்ளி விட்டாரு அப்படிங்கிற, rahul காந்தி இந்த பதட்டத்துல தள்ளி விட்டாரு அப்படின்ட்டு இப்ப rahul காந்தியை குறி வச்சு, அதாவது ஒரு பக்கம் அம்பேத்கரை இவங்க விமர்சனம் பண்ணாங்கன்னு தான் பிரச்சனை, ambethkar பேரை இப்படி அவமானப்படுத்தலாமான்னு, அதுக்கு இவங்க பதில்வினையாற்றுனா நீங்க தான் அம்பேத்கரை அவமானப்படுத்துனீங்கன்னு ஒரு போராட்டத்தை கிளப்பி இப்ப rahul காந்தி தான் என்னை தள்ளி விட்டு ரத்தம் வர வச்சாருங்கிற ரேஞ்சுக்கு வந்து விட்டாங்க. நேற்று மதியத்திலிருந்து இன்னைக்குள்ள மூன்று விதமான வினைகள் இதுல நடந்துருச்சு. இதில் எது எதற்கு எதிர்வினை, எதற்கு எது பதில் வினை, எது தொடக்க வினை அப்படிங்கிறதுலாம் மறந்து விடக்கூடாது. அதனாலதான் நான் தொடக்கத்தை சொல்றேன், ambethkar அம்பேத்கர்னு ஏன் பேசுறீங்க? இப்படி பேசுனது யாரு? மரியாதைக்குரிய amithsha அவர். ambethkar அம்பேத்கர்னு ஏன் பேசுற? சாமி பேர் அவ்வளவு நேரம் நீ யூஸ் பண்ணியிருந்தா உனக்கு புண்ணியம் கிடைச்சிருக்கும் என்று சொன்னது அவர். அதனாலதான் கார்கே, rahul காந்தி, தமிழ்நாடு முதலமைச்சர் எல்லாருமே அது கண்டனம் தெரிவிச்சாங்க. இது என்ன, இது இவ்வளவு மோசமா, அம்பேத்கருக்கு இவ்வளவு பெரிய அவமானமா, இந்த நாடாளுமன்றத்துல ambethkar பேரை உச்சரிச்சா இவ்வளவு எரிச்சல் வருதா அவங்களுக்குன்னு பண்றாங்க. உடனே அவங்க என்ன சொல்லியிருக்கணும், நாங்க சொன்ன நோக்கம் வேற, நாங்க சொன்னதை தப்பா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அல்லது தப்பா புரிந்து கொள்ளப்பட்டதுன்னு சொன்னா அதுல ஒரு நேர்மை இருக்கு. அதற்கு பதிலா இதற்கு விளக்கம் தருகிறேன் என்ற பேரில் அம்பேத்கரை அவமானப்படுத்திய காங்கிரஸ் ஒரு முழு நீள கட்டுரையை வாசிக்கிறார்.
காங்கிரஸ் தான் ambethkar ஐ அவமானப்படுத்துச்சு, காங்கிரஸ் தான் ambethkar ஐ தோற்கடிச்சிச்சு, காங்கிரஸ் தான் தலித்துகளுக்கும் பழங்குடியினருக்கும் சரியான உரிமைகளை தரல, ஆனா நாங்க எல்லாத்தையும் செய்யறோங்கிறாங்க. இப்ப இந்த சம்பவத்துக்கும் இவங்க அடுக்குகிற விஷயத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? அவங்க அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த இடத்துல ambethkar மட்டும் இருந்திருந்தா மோடிட்ட சில கேள்விகளை கேட்டிருப்பார். அந்த கேள்விக்கு மோடி, amithsha, இந்துத்துவ அமைப்புகள், சங் பரிவாரங்கள் நேர்மையா பதில் சொல்லுங்க. ambethkar காங்கிரஸ் கட்சியில இல்ல. ambethkar உக்கும் காந்திக்கும் முரண்பாடு, பூனா ஒப்பந்தம், இரட்டை வாக்குரிமையில் பிரச்சனை வந்துச்சு. அப்ப காந்தி நடந்து கொண்டதே ஒரு சனாதனியா நடந்து கொண்டாருதான் ambethkar விமர்சனம் பண்றாரு. இன்னைக்கு சனாதனத்தை தூக்கி பிடிக்கின்ற இந்த பாஜகவினர் ஏதோ இவங்கெல்லாம் அந்த சனாதனத்துக்கு எதிரானவங்க மாதிரியும் ambethkar உடைய இரட்டை வாக்குரிமைக்காக குரல் கொடுப்பவர்கள் மாதிரியும் இவங்க பேசுறாங்க. அன்னைக்கு அதுக்கு பேரே என்ன தெரியுமா? ambethkar இந்து மதத்தை பிளக்கிறார், வகுப்புவாதத்தை உருவாக்குகிறார். எப்போதெல்லாம் உரிமைகள் குறித்து ambethkar ஓ இந்த ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அமைப்புகள் பேசுறாங்களோ அப்பெல்லாம் பிரிவினவாதம் பேசுறீங்க, சாதியவாதம் பேசுறீங்கங்குவாங்க. இடஒதுக்கீடு உரிமை பேசும்போதெல்லாம் இந்த ட்ரிக்கை அவங்க பயன்படுத்துவாங்க. அன்னைக்கு ambethkar பேசும்போதும் இந்து மதத்தை பிரிக்க பார்க்கிறார், ஐயோ ஏதோ இந்து மதத்துல எல்லாரும் ஒன்னா இருந்தாங்க, ambethkar வந்து பட்டியல் சமூகத்தினரை தனியா கூட்டி போயிட்டாருங்கிற மாதிரி அன்னைக்கு இதெல்லாம் நடந்த உண்மை, நாளா கற்பனையா பேசலாம். அன்னைக்கு ambethkar மீது வகுப்புவாதி, பெரியார் மீது என்ன விமர்சனம் வந்ததோ அதை ambethkar மீது அப்போது வச்சாங்க. ஸோ காந்தி வெர்சஸ் ambethkar ஐ வந்து ஒரு சனாதன கருத்தியல் வெர்சஸ் ambethkar உடைய இடஒதுக்கீடு உரிமைன்னு தான் பார்க்கணும். இன்னைக்கு பாஜகவினர் வந்து ரொம்ப தெளிவா ஏதோ இவங்க சனாதனத்துக்கு எதிராகவும் அம்பேத்கரியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் மாதிரியும் இப்ப பேசுறாங்க. இப்போது பாஜகவினர் வைக்கிற குற்றச்சாட்டு என்ன? ambethkar வாழ்ந்த காலத்தில் காங்கிரஸ் அவருக்கு துரோகம் செய்து விட்டதுன்னு. ஆனா ambethkar வாழ்ந்த காலத்தில் ஜனசங்கம் என்ன பண்ணுச்சு? பாஜகவினுடைய முன்னோடி அமைப்புகளான சங் பரிவார் என்ன பண்ணுச்சு? இந்து மகாசபை என்ன பண்ணுச்சு? அதனுடைய தலைவர் சியாம் பிரகாஷ் முகர்ஜியினுடைய கருத்தும் ambethkar கருத்தும் ஒன்னா? லாலா லஜபதி ராயுடைய கருத்தும் ambethkar உடைய கருத்தும் ஒன்னா? இந்து மதம் குறித்து இவர்களுடைய கருத்தும் ambethkar கருத்தும் ஒன்னா? இவங்களை நீங்க மேலோட்டமா பார்க்க காங்கிரஸ்காரங்க மாதிரியே இருப்பாங்க. இவர்களெல்லாம் காங்கிரஸ்காரர்கள் தான். மதன் மோகன் மாளவியாவாக இருக்கட்டும், லாலா லஜபதி ராயா இருக்கட்டும், சியாம் பிரகாஷ் முகர்ஜியா இருக்கட்டும், காங்கிரஸ்லயும் இருப்பாங்க, இந்து மகாசபையிலையும் இருப்பாங்க. அன்னைக்கு இந்த இரட்டை உறுப்பினர் கான்செப்ட்ல அவங்கெல்லாம் இருந்தாங்க. இவங்க ரொம்ப அழகா அன்னைக்கு காங்கிரஸ் ambethkar ஐ எதிர்த்ததுன்னா இவர்களும் சேர்ந்தானே எதிர்த்தாங்க. இந்த தலைவர்கள் உங்களுடைய RSS தலைவர்கள் தானே இவங்க. அதை ஏன் நீங்க மறுக்கிறீங்க? லாவகமா அதை ஏதோ மறுத்துட்டு இன்னைக்கு இருக்க rahul காந்திக்கும் அன்னைக்கு இருக்க சியாம் பிரகாஷ் முகர்ஜிக்கும் இருந்த தொடர்பை விட சியாம் பிரகாஷ் முகர்ஜிக்கும் மோடிக்கும் உள்ள தொடர்பு தானே அதிகம். நீங்க தானே கருத்து இல்லை ஒண்ணு. நரசிம்மராவ் காங்கிரஸ்காரரா இருந்தாலும் நீங்க தானே அதிகமா கொண்டாடுறீங்க. சர்தார் வல்லபாய் படேல காங்கிரஸ்காரரா இருந்தாலும் நீங்களும் அப்படிதானே கொண்டாடுறீங்க. இந்த வரலாற்று முரண்களை நாம் புரிந்து கொள்ளணும். புரிஞ்சுக்காம தேவைப்பட்டா இது காங்கிரஸ் செஞ்சிச்சு அப்படிங்கிறது, தேவைப்பட்டா இது பிஜேபின்னு சொல்லிக்க வேண்டியது. இப்படியாக அவர்கள் காய் நகர்த்துகிறார்கள். அதனால அந்த வரலாற்று உண்மையை தெரிஞ்சுக்கோங்க. ambethkar வாழ்ந்த காலத்தில் நான் என்ன கேட்கிறேன், பூனா ஒப்பந்தத்துல ஓகே உங்களுடைய நிலைப்பாடு இது, நீங்க என்ன நீங்க சொல்லலை, காங்கிரஸ் துரோகம் செஞ்சுன்னு மட்டும் அப்படியே வச்சுக்குவோம்.
அவர் வாழ்ந்த குஜராத்தில் இன்னைக்கு மோடியோடைய கிராமம், மோடியோடைய மாநிலம், அதில் ஒரு கிராமத்துல தலித் மக்கள் அதில் தண்ணீர் இருந்திட்டாங்கிறதுக்காக அது போய் மலத்தை போய் கொட்டினாங்க. அப்ப பாஜக கிடையாது, ஜனசங்கம் RSS எல்லாம் இருந்துச்சுல, அதனுடைய நிலைப்பாடு என்ன? பாதிக்கப்பட்ட தலித் மக்கள் பக்கம் நின்னாங்களா? சாணியை கரைச்சி கொட்டினா அந்த சாதி இந்துக்கள் பக்கம் இருந்தாங்களா? இந்த கேள்விக்கு நீங்க நேர்மையா பதில் சொல்லணும். இதெல்லாம் ambethkar பார்த்த கொடுமைகள். சௌதார் குளத்துல அவர் தண்ணி எடுத்தாருங்கிறதுக்காக அந்த சௌதார் குளத்தையே அவங்க வந்து நாங்கள் புனிதப்படுத்தணும்னு சொன்னபோது ambethkar மனம் வெதும்பியது. அப்போது ஜனசங்கமும் ஆரிய சமாஜமும் RSSும் ambethkar பக்கம் நின்னதா, இல்ல அதை தீட்ட கலிங்க அதை புனிதப்படுத்துங்கன்னு சொன்ன அந்த சனாதனிகள் பக்கத்தில் நின்னாங்களா? இதெல்லாம் ambethkar வாழ்ந்த காலத்தில் நடந்தது. எல்லாமே ambethkar வாழ்ந்த காலம் 1927 இந்த காலகட்டத்தை சொல்றேன். நீங்க 1932 பூனா ஒப்பந்தத்துக்கு வரீங்க, அதுக்கு முன்னாடி இருந்தே நான் வரேன். இந்த மாதிரியான சம்பவங்களின் போது ஜனசங்கத்தின் ஆதரவு ambethkar பக்கம் இருந்ததா? இதுக்கு நீங்க நேர்மையா பதில் சொல்லணும். காங்கிரஸ் காங்கிரஸ் சொல்றீங்களே, அங்க காங்கிரஸிலும் சனாதனிகள் இருந்து ambethkar எதிர்த்தார்கள். சனாதன அமைப்பான நீங்கள், பாஜகவின் மூல அமைப்பாக இருந்த அமைப்புகள் இந்த சாதிய கொடுமைக்கு எதிராக ambethkar பக்கம் நின்னாங்களா? ரொம்ப எளிமையா கேட்கிறேங்க. சாதியை ஒழிக்க என்ன வழி, ambethkar எழுதின புத்தகம், அந்த நூல், அந்த பேச்சை அவரை பேச விட்டீங்களா? அந்த இந்து சீர்திருத்த மாநாடு, சாதி சமநலனிக்க மாநாடுன்னு சொல்லி அவரை கூப்பிட்டீங்களா? ambethkar வாங்க பேசுங்கன்னு. அந்த மாநாட்டில் அவர் தயார் செய்து வைத்திருந்த ஸ்பீச் இன்னும் இருக்கு, அம்பேத்கருடைய நூல், அந்த ஸ்பீச் அப்படியே இருக்கு. அதுல அவர் என்ன பேசியிருக்காரு, அந்த ஸ்பீச்சை நீங்க பேச அனுமதிச்சீங்களா? பேச அனுமதிச்சீங்களா? போராடினீங்களா? ஜனசங்கத்தை சேர்ந்தவங்க, பாரதிய ஜனதா இல்லை, ஜனசங்கம், இந்து மகாசபை, சங் பரிவார்கள், இந்து மகா, இவங்கெல்லாம் சேர்ந்து அம்பேத்கருடைய உரிமையை பாதுகாப்புன்னு சொன்னீங்களா? அதுல அவர் என்ன சொன்னாரு? என்னென்ன கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு, உன் இந்து மதத்தில் உள்ள புராணங்கள் என்ன சொல்லியிருக்கு, உன் இந்து மதத்தில் உள்ள கடவுள்கள் பண்டிகைகள் எல்லாம் எங்களை எப்படி நேரடியாக பாதிக்குதுன்னு அவர் எழுதின புத்தகம் இருக்கு. அந்த புத்தகத்தை படிக்க கூடாதுன்ட்டாங்க, அவருடைய கட்டுரையை வாசிக்க கூடாதுன்ட்டாங்க. தந்தை பெரியார் அந்த புத்தகத்தை வெளியிட்டார், மறுக்க முடியுமா? அந்த புத்தகத்தை வெளியிட்டது உங்களுடைய விஜயபாரதம் வெளியிட்டதா? RSS புத்தகம் ஆர்கனைசர் வெளியிட்டதா? வெளியிட்டது எது? தந்தை பெரியார் தான். இந்த புத்தகத்தை தமிழ் படுத்துங்க, அம்பேத்கருடைய குரலும் நமது குரலும் ஒண்ணு, நம்ம ரெண்டு பேருமே சாதி ஒழியணும்னு நினைக்கிறோம், கொடுங்க அப்படின்ட்டு அந்த புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர் அந்த அப்பவே 1930களிலே அந்த வேலையை செய்தவர் தந்தை பெரியார். நீங்க தேச துரோகின்னு சொல்ற தந்தை பெரியார் தான் இன்னைக்கு நீங்க தூக்கி வச்சு கொண்டாடுற அம்பேத்கருக்கான புத்தகத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டிலையும் அம்பேத்கரை கொண்டு வந்தார். நீங்க அப்ப மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஜனசங்கம், RSS, Hindu மகாசபை அம்பேத்கருக்கு ஆதரவா அந்த புத்தகத்தை கொண்டு வர விட்டீங்களா? நீங்க சௌதார குளத்துல தண்ணி எடுக்க விட்டீங்களா? நீங்க ரொம்ப தெளிவா பூனா ஒப்பந்தத்துல காங்கிரஸ் வர்சஸ் அம்பேத்கர்ங்கிறத மட்டும் கூர்மைப்படுத்தி காங்கிரசின் எதிரி ambethkar, அம்பேத்கரின் எதிரி காந்தி, இப்படி மட்டும் கொண்டு போறீங்களே. அன்னைக்கு காந்தி சரி, பூனா ஒப்பந்தத்துல இரட்டை வாக்குரிமையில உங்களுடைய நிலைப்பாடு என்ன? காந்தி ஓகே துரோகம் செஞ்சுட்டார் அம்பேத்கருக்கு, நீங்க சரி, நீங்க இவ்வளவு சொல்றீங்களே காங்கிரஸுக்கும் அம்பேத்கருக்கும் தான் பஞ்சாயத்து அப்படின்னு. காங்கிரஸுக்கும் அம்பேத்கருக்கும் பஞ்சாயத்துனா அவர் ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியில ஒன்றும் இல்லை. கடைசியில காந்தி அவரை வந்து முன்மொழிகிறார். அவர் இந்த இந்திய அரசியல் சட்ட அமைப்பை எழுதுவதற்கு காந்தி வந்து அம்பேத்கரோட நெருக்கமாக தான் இருக்கிறார். ஆனால் நீங்கள் ambethkar இந்து மதத்தை விட்டு வெளியேறுகிறார், அப்போ உங்களுடைய கருத்து என்ன? அவர் ஒரு கோரிக்கை வச்சார், ஒரு பட்டியல் சமூகத்தினர் உங்களால சங்கராச்சாரியா ஆக்க முடியுமா என்று கேட்கிறார். நீங்க போய் அவர்கிட்ட பேசுறீங்க, இந்து மதத்தை விட்டு போகாதீங்க, அதுவும் ஒரு பெரிய கூட்டத்தோட போக போறீங்க, மகருங்கிற ஒரு மிகப்பெரிய பெரும்பான்மை சமூகத்தோட நீங்க இந்து மதத்தை விட்டு போக போறீங்க, வேணாம் வேணாம் இந்து மதத்தை விட்டு போகாதீங்கிறேன். அப்ப ambethkar ஒரு சங்கராச்சாரியாரா ஒரு தலித் வர முடியுமான்னு கேட்டாரு. அதுக்கப்புறம் உங்களுடைய பதில் என்ன? கொண்டு வரோன்னு ஒரு பொய்க்கு கூட உங்களால சொல்ல முடியல. ஏன்னா அங்கதான் உங்க அடித்தளம் இருக்கு, ஆடி போயிடும், முடியல. அம்பேத்கரை இந்து மதத்தை விட்டு போறப்ப சொன்ன காரணங்கள்லாம் உங்களுக்கு தானே. இன்னைக்கு மோடி ஏற்றுக்கொண்ட இந்துத்துவா கொள்கை தானே. இன்னைக்கு இந்துத்துவா வாழ்க்கை முறைங்கிறீங்க, இந்த வாழ்க்கை முறை எனக்கு வேணாண்டா சாமிட்டு தான் ambethkar போனார். அது மட்டும் இல்ல, அவர் என்னென்ன சொல்லியிருக்காரு, இந்து தெய்வத்தை ஒருபோதும் வணங்க மாட்டேன். அவர் ஒருபோதும் கிறிஸ்தவம் இஸ்லாம் தெய்வத்தை பத்திலாம் பேசவே இல்லை. ஏன்னா அவர் பஞ்சாயத்து இந்து மதத்தோட தான். இதெல்லாம் ambethkar எழுதி வச்சது, இதெல்லாம் நீங்க மறுக்க முடியாது. அவர் என்ன சொல்றாரு, கிருஷ்ணர் ராமர்னு இந்து கடவுள்கள் பேர்களை பட்டியலிட்டு ஒருபோதும் இனிமேல் நீங்கள் வணங்கக்கூடாது, உறுதிமொழி எடுத்துக்கோங்கிறார். மகர் சமுதாய மக்கள் மத்தியிலும் பௌத்த மதத்துக்கு மாறுறவங்க மத்தியிலும் இந்த வித சொல்றாரு. இந்து மத அடையாளங்கள் நமக்கு வேணாம், இந்து மத கடவுள்கள் நமக்கு வேணாம், அவங்களை நம்ம வணங்க மாட்டோம் சொல்லிட்டு போறாரு. இப்ப சொல்லுங்க, அம்பேத்கருக்கும் காங்கிரஸுக்கும் பிரச்சனையா, அம்பேத்கருக்கும் ஜனசங்கத்துக்கும் பிரச்சனையா, அம்பேத்கருக்கும் காந்திக்கும் பிரச்சனையா, அம்பேத்கருக்கும் இந்துத்துவாக்கும் பிரச்சனையா? இவ்வளவு வெளிப்படையா உன் மதம் வேணாம், உன் மதத்தினுடைய வாழ்வியல்ங்கிறது என்னைய வந்து படுத்தின பாடு போதும், நான் விட்டு விடுதலை ஆகிறேன்னு சொல்லி ஒரு மனிதனை அனுப்புனார். அவ்வளவு தூரம் துயரப்பட்டு போயிருக்கிறார். அப்ப அந்த அம்பேத்கரை பார்த்து நீங்க வந்து ஏதோ எங்களுக்கானவரே, இவரை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் கொண்டாடுகிறோம்னா உங்க தத்துவம் உங்க கருத்தியல் தானங்க அவரை தண்ணி எடுக்க விடாம பண்ணுச்சு, தண்ணி குடிக்க விடாம பண்ணுச்சு, அவரை புத்தகம் எழுத விடாம பண்ணுச்சு, அவரை பேச விடாம பண்ணுச்சு, அவரை மனமுடைய வச்சது, மதத்தை விட்டு வெளியேற வச்சது எல்லாமே உங்களுடைய தத்துவம் தானே. ambethkar வாழ்ந்த காலத்தில் RSS காரர்கள் இல்லை இவர் சொல்றது கரெக்டு தான் அப்படின்னு ஏதாவது ஆதரிச்சிருக்கீங்களா? உங்களோட அவ்வளவு நெருக்கமா இருந்திருந்தா ஏன் ராமனும் கிருஷ்ணரும் புதிர்கள்னு அவர் புத்தகம் எழுதுறாரு? கிருஷ்ணனை குற்றவாளி கூண்டுல நிப்பாட்டி ஏன் ambethkar கேள்வி கேட்கிறாரு? இதெல்லாம் நீங்க மறுக்க முடியுமா? இதெல்லாம் பெரியார் செய்யல, ambethkar செஞ்சது. நீங்க பெரியார் செஞ்சா உடனே தேச துரோகி, இந்து விரோதி, பார்ப்பன விரோதின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. நீங்கள் தேசிய தலைவர் என்று ஏற்றுக்கொள்வதாக சொல்கின்ற ambethkar சொன்னது. அப்ப இன்றைக்கு இருக்க தலைமுறைக்கு ரொம்ப எளிதா அம்பேத்கரை வந்து காங்கிரஸ் தோக்கடிச்சிச்சு, காந்திக்கும் அம்பேத்கருக்குமா தான் பிரச்சனை. சரி, காந்திக்கும் அம்பேத்கருக்கும் பிரச்சனை. அப்ப ambethkar பக்கம் நின்ன அமைப்பு எது? திராவிடர் கழகம், சுயமரியாதை இயக்கம், தந்தை பெரியார் ambethkar பக்கம் நின்னார். எத்தனை RSS, Jana Sangh, Sangh Parivar, Vishwa Hindu Parishad, இந்த மாதிரி எத்தனை விஸ்வ இந்து பரிஷத் அப்ப உருவாகல. உங்களுடைய சங் பரிவார் அமைப்புகள் ஏதாவது ஒரு அமைப்பு ambethkar பக்கம் நின்றுருக்காங்களா? காந்தியை பகைத்து கொண்டாலும் ஆனால் ambethkar பக்கம் நிற்பேன்னு சொன்னவர் பெரியார் மட்டும்தான் தமிழ்நாட்டில இருந்து. வடநாட்டிலிருந்து எத்தனை RSS காரர்கள் ambethkar பக்கம் நின்றுருக்காங்க?
இன்னைக்கு நீங்க குண்டு தூக்கி போடுறீங்களே காங்கிரஸ் தான் அம்பேத்கரின் எதிரின்னு, ambethkar வாழும் காலத்தில் நீங்க என்ன பண்ணீங்க? இதற்கு நேரடியாக பதில் கிடையாது. நேரடியாக பதில் இல்லை, பதில் கிடையாது. நான் சொன்னது எல்லாமே புத்தகங்கள் இருக்கு, ஆவணங்கள் இருக்கு, தரவுகளா இருக்கு, ஆதாரங்களா இருக்கு. நீங்க ambethkar புத்தகம் எங்க படிச்சாலும் நான் சொன்னதுதான் இருக்கும். நீங்க சொல்றது எல்லாமே அள்ளி எரிஞ்சிட்டு போறது. என்னது? ambethkar RSS விரும்பினார், ambethkar RSS தான் சாதியற்ற அமைப்பு என்று கூறினார். இன்னும் சொல்லப்போனா சாவர்கரை அவர் விரும்பினார், அந்த பஞ்சாப் தாட்டை வந்து அவருக்கு அணிந்துரை எழுதியிருக்காருன்னு கூட நீங்க அடுத்தடுத்து நீங்க சொல்லலாம். என்ன வேணாலும் நீங்க சொல்லிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் உண்மை என்பது நான் சொன்னதுதான். ஸோ ambethkar வாழ்ந்த காலத்தில் அவருக்கான சுயமரியாதை யாரிடமிருந்து, உங்களிடமிருந்து தான் விடுதலை படைகிறேன் என்று அவர் போராடி இருக்கிறார், எழுதியிருக்கிறார். யாருடன் நட்பு பாராட்டியிருக்காரு? தந்தை பெரியாருடன் நட்பு பாராட்டியிருக்காரு. காங்கிரசுடன் நட்பு பாராட்டல, உண்மைதான். தந்தை பெரியாருடன் நட்பு பாராட்டினார், சுயமரியாதை இயக்கத்துடன் நட்பு பாராட்டினார். திராவிடர் கழகம் உருவாகும் போது பெரியார் பக்கம் நின்றிருக்கிறார். நீதி கட்சியிலிருந்து பெரியார் விலகும் போது பெரியார் பக்கம் ambethkar நின்றிருக்கிறார். இதெல்லாம் நீங்க மறுக்கவே முடியாது. அப்ப அம்பேத்கருக்கு துணையாக இருந்தோம் என்று சொல்வதற்கு இந்தியாவிலே ஒரு அமைப்புக்கு முழுமையான உரிமை உண்டு என்றால் அது தந்தை பெரியாருடைய திராவிட கழகத்துக்கு மட்டும்தான். மற்ற அமைப்புகள்லாம் கருத்தியல் ரீதியா ஒன்று ரெண்டு இடத்துல ஒன்றுபடலாம், முரண்படலாம். ஆனா அம்பேத்கருடன் அவர் வாழ்ந்த காலத்தில் அவருக்கு உறுதுணையாக இருந்தது பெரியார் தான். பெரியாரை ஏற்றுக்கொண்ட ஒருவராகவும் தமிழ்நாட்டை புகழ்கின்ற முற்போக்கு அடிப்படையில் புகழ்கின்ற ஒரு தலைவராகவும் ambethkar இருந்தாங்கிறதா உண்மை. இதை யாரும் சொல்றது இல்லை. அப்படியே நாசுக்கா அப்படியே ambethkar தேசிய தலைவர், பெரியார் பிரிவினைவாத தலைவர்ங்கிற மாதிரி பாஜகவினர் கொண்டு போறாங்க. உண்மை அதுவல்ல. இந்த கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த இளம் தலைமுறை, அடுத்த தலைமுறை, ஊடகவியலாளர்கள் எல்லாருக்கும் சொல்றேன், இதுதான் வரலாறு. இந்த வீடியோவை நீங்க தொடர்ந்து பாருங்க, பரப்புங்க. எப்பெல்லாம் காந்தி வெர்சஸ் ambethkar, ambethkar வெர்சஸ் காங்கிரஸ்ன்னு ஒரு நரேட்டிவை பாஜக செட் செய்ய விரும்புறாங்களோ அப்பெல்லாம் அம்பேத்கரும் பெரியாரும், பெரியாரும் அம்பேத்கரும், ambethkar வெர்சஸ் சனாதனம், பெரியார் வெர்சஸ் சனாதனம்ங்கிற இந்த நரேட்டிவை சொல்லுங்க. ஏன்னா அதுதான் உண்மை, அதைத்தான் வரலாறு நமக்கு பகர்கிறது. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.